அந்த காலகட்டத்தில் நிஜாமின் ஆளுகைக்கு உட்பட்டிருந்த பத்ரி என்ற ஊரில் வேத சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றவராக திகழ்ந்த ஹரி சாதே என்ற அந்தணர் தனது மனைவி லட்சுமியுடன் வசித்து வந்தார். வறுமையிலும் செம்மையாக வாழ்க்கை நடத்தி வந்த அவர்களுக்கு குழந்தை இல்லையே என்னும் கவலை பெரிதும் வாட்டியது. இதற்காக இறைவனிடத்தில் தொடர்ந்து பிரார்த்தனைகள் செய்ததன் பயனாக அழகான ஆண் குழந்தையை பிறந்தது. சில நாட்களில் அந்த குழந்தையை பார்க்க வந்த ஜோதிட நண்பர் ஒருவர் குழந்தையின் ஜாதகத்தை கணித்து பார்த்தார். அந்த குழந்தை ஒரு தெய்வீக குழந்தை என்பதையும் அந்த குழந்தையை பெற்றவர்கள் விரைவிலேயே இறந்து விடுவார்கள் எனவும் அந்த குழந்தை வேறு இடத்தில் வளரும் என்றும் அவர் தெரிவித்துக் கொண்டார். இந்த விஷயம் தெரிந்து குழந்தையை பெற்றவர்கள் பெரிதும் துயரத்தில் ஆழ்ந்தனர். ஒரு நாள் இரவு அவர்களுடைய கனவில் தோன்றிய இறைவன் முற்பிறவியில் இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்து பிராமண குடும்பத்தில் வளர்ந்து ராம நாம தாரக மந்திரத்தை பாரெங்கும் பரப்பிய கபீர்தாசரே இப்போது உங்களுக்கு குழந்தையாக பிறந்து இருக்கிறார். வருங்காலங்களில் இந்த குழந்தை ஒரு பெரும் ஆன்மீக சாம்ராஜ்யத்தை ஸ்தாபிக்க இருக்கிறது. உங்கள் மகனை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நாளை காலையில் பக்கீர் ஒருவர் வந்து உங்கள் குழந்தையை கொடுக்குமாறு கேட்பார். தயங்காமல் உங்கள் குழந்தையை அவரிடம் கொடுத்து விடுங்கள். அதுதான் அந்த குழந்தைக்கு நல்லது என்று சொல்லி மறைந்தார். மறுநாள் காலையிலிருந்தே அந்த குழந்தை வீறிட்டு அழுதுபடி இருந்தது. குழந்தையின் தாயார் லட்சுமி அம்மாள் யாரும் வந்து குழந்தையை கேட்டுவிடக் கூடாது என்று மனதிற்குள் அழுதபடி பிரார்த்தித்துக் கொண்டு இருந்தார். கலங்கி நின்ற மனைவியிடம் ஹரிதாஸ் அவர்கள், ஏன் கவலைப்படுகிறாய்? நம் கனவில் இறைவன் சொன்னது போல் பக்கிம் வந்து குழந்தையை கேட்டால் கொடுத்து விடுவோம். எங்கிருந்தாலும் நம் குழந்தை நன்றாக இருக்க வேண்டும், அதுதான் நமக்கு வேண்டும் என்று ஆறுதல் கூறினார். அவர் அப்படி சொல்லி முடிக்கவும் வாசலில் பக்கீர் வந்து நிற்கவும் நேரம் சரியாக இருந்தது. வாசலில் வந்து நின்ற பக்கீரை பார்த்ததுதான் தாமதம். அதுவரை வீறிட்டு அழுதபடி இருந்த அந்த குழந்தை சற்றென்று அழுகையை நிறுத்தி அழகாக சிரித்தது. பக்கீர் தன்னிடம் அந்த குழந்தையை தந்துவிடுமாறு கேட்க மறுப்பு சொல்லாமல் அந்த நிமிடமே கொடுத்து விட்டார்கள் அவர் கையில் குழந்தையை. அதன் பிறகு அந்த குழந்தை போன வழி அவர்களுக்கு தெரியாது. குழந்தையை வாங்கி கொண்ட பக்கீர் தன் வீட்டுக்கு சென்று அதை தன் மனைவியிடம் கொடுத்தார். குழந்தை பேறு இல்லாத தங்களுக்கு இறைவனே அந்த குழந்தையை கொடுத்ததாக எண்ணி அவர்கள் அதை சீரும் சிறப்புமாக வளர்த்து வந்தனர். பிராமண குடும்பத்தில் பிறந்த அந்த குழந்தை இஸ்லாமிய தம்பதியிடமே இனிதே வளர்ந்து வந்தது.
சில வருடங்கள் கடந்தன. பக்கீரின் உடல்நலம் குன்றியது. தாம் இனி நீண்ட நாள் உயிர் வாழ முடியாது என்பதை தெரிந்து கொண்ட பக்கீர் அந்த சிறுவனை வளர்க்கும் பொறுப்பை யாரிடம் ஒப்படைப்பது என்று யோசித்தார். வேத சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றவரான ஜமீன்தார் கோபால்ராவ் தேஷ்முக் என்பவர்தான் சட்டென அவருக்கு நினைவுக்கு வந்தார். உடனே பக்கீர் தன் மனைவியை அழைத்து, இப்போது நான் சொல்லப்போவது உனக்கு வருத்தம்தான் தர செய்யும், ஆனாலும் சொல்லித்தான் ஆக வேண்டும். இனி நான் சில நாட்களே உயிரோடு இருக்க முடியும். நான் மறைந்ததும் நீ நம் மகனை அழைத்து கொண்டு சேலு என்ற இடத்தில் வசித்து வரும் கோபால்ராவ் தேஷ்முக் என்னும் வெங்குசாவிடம் சென்று அடைக்கலம் கேள். பிராமண குலத்தில் பிறந்து வேத சாஸ்திரங்களில் நிபுணராகவும் தர்ம சிந்தனை கொண்டவராகவும் விளங்கும் அவர் உங்களுக்கு அடைக்கலம் தருவார் என்று கூறினார். அதுபோலவே அடுத்த சில நாட்களில் அவர் மறைந்ததும் அவருடைய மனைவி வெங்குசாவிடம் சென்று அடைக்கலம் கேட்டார். பெரும் ஞானியான அவருக்கு அந்த சிறுவன் உண்மையில் யார் என்பது விளங்கிவிட்டது. அவர் அந்த சிறுவனை வளர்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். பக்கீரின் மனைவிக்கு தனியாக ஒரு இடம் தங்குவதற்கு வசதி செய்து கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கைக்கு வழி செய்து கொடுத்தார். இப்படி பிராமண குடும்பத்தில் பிறந்து சில வருடங்கள் இஸ்லாமிய குடும்பத்தில் வளர்ந்து மறுபடியும் பிராமணரான வெங்குசாவிடன் வந்து சேர்ந்த அந்த சிறுவன்தான் பதினாறு வயது பாலகனாக சீரடி கிராமத்தில் எல்லையில் யோக நிஷ்டையில் ஆழ்ந்தவராக கிராம மக்களுக்கு காட்சி தந்த ஸ்ரீ சாய்பாபா என்னும் ஸ்ரீ சாயிநாதர். ஒப்படைக்கப்பட்ட அந்த சிறுவன்தான் சாய்நாதர் என்று பார்த்தோம். வெங்குசாவினால் சீடனான ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த சிறுவன் ஏன் அவரை விட்டு பிரிய வேண்டும்? அதற்கான அவசியம் என்ன? வெங்குசா தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட அந்த சிறுவனின் முகத்தை பார்த்ததுமே அவன் பிற்காலத்தில் ஒரு பெரும் ஆன்மீக சாம்ராஜ்யத்தை சிருஷ்டிப்பார் என்பதை தமது தீர்க்க தரிசனத்தினால் தெரிந்து கொண்டார். சதா சர்வகாலமும் ராமனின் புகழ் பாடுவதையே பிறவி பயனாக கருதி வாழ்ந்த கபீரின் மறு அவதாரமே அந்த சிறுவன் என்றும் அவர் உறுதியாக நம்பினார். எனவே அந்த சிறுவனை மிகுந்த பரிவுடனும் பாசத்துடனும் வளர்த்து வந்தார். தாம் பூஜை செய்யும் போதும் உண்ணும் போதும் உறங்கும் போதும் எப்பொழுதும் அந்த சிறுவனை தம்முடையே வைத்துக் கொண்டார். அது மட்டுமல்லாமல் தாம் பெற்றிருக்கக்கூடிய அத்தனை ஞானத்தையும் அவருக்கு உபதேசிக்கவும் செய்தார். இப்படி பல வருடங்கள் சென்று கொண்டு இருந்தது. அந்த சிறுவனுக்கு பதினைந்து வயது நெருங்கிவிட்டது. எங்கிருந்தோ வந்த அந்த சிறுவனுக்கு வெங்குசா இத்தனை முக்கியத்துவம் தருவது பல வருடங்களாக அவனுடைய இருந்து வந்து வரும் மற்றவர்களுக்கும் பிடிக்கவில்லை. அவர்கள் உள்ளத்தில் பொறாமை என்னும் பொல்லாத பேய் தலைவிரித்து ஆடியது.
ஒருவர் எத்தனைதான் நல்லவராக இருந்தாலும் அவரின் மனத்தில் பொறாமை எப்போது இடம்பெறுகிறதோ அப்போதே அவருடைய உள்ளத்தில் குடிகொண்டிருந்த அத்தனை நல்ல குணங்களும் இருந்த இடம் தெரியாமல் போய்விடுகின்றன. அப்படி வெங்குசாவின் தொடர்பினால் நல்ல பண்புகளுடன் திகழ்ந்த அவர்களுடைய மனத்தில் பொறாமை ஏற்பட்டதுமே அவர்களின் நல்ல பண்புகள் காணாமல் போய்விட்டன. அவர்கள் அந்த சிறுவனை எப்படியும் வெங்குசாவிடமிருந்து விரட்டிவிட வேண்டும் என்று நினைத்தார்கள். அவர்களுக்கெல்லாம் மூத்தவராக இருந்த ஒருவர், அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அந்த பையனை கொன்று விடுவதே சரியான வழி, அவனை கொன்றால் ஏனென்று கேட்பதற்கு எவருமில்லை, குருநாதர் கேட்டால் நமக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லிவிடலாம் என்று கூறினார். அனைவரும் அதற்கு உடன்பட்டனர். தகுந்த நேரத்திற்கு காத்தும் இருந்தனர். ஒரு நாள் வெங்குசா அந்த சிறுவனுடன் சேலுவுக்கு அருகில் இருந்த தம்முடைய தோட்டத்துக்கு சென்றிருந்தார். இனி நடக்கப் போவது என்ன என்பது அவருடைய உள்ளத்துக்கு தெளிவாக தெரிந்துவிட்டது. எல்லாம் இறைவனின் ஆணைப்படியே நடக்கும் என்று தம்மை தேற்றிக் கொண்டவராக நடக்கப் போகும் விபரீதத்தை எதிர்பார்த்தபடி ஒரு மரத்தடியில் இருந்த பாடையில் படுத்துக்கொண்டு தனக்கு அருகில் பணிவுடன் நின்று கொண்டிருந்த அந்த சிறுவனுக்கு ஞான உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அருகில் புதர் மறைவில் மறைந்திருந்த அந்த பொறாமைக்காரரின் தலைவர் ஒரு செங்கல்லை எடுத்து அந்த சிறுவனின் தலையை குறிபார்த்து வீசினார். வெங்குசா தம் கரங்களை உயர்த்தி அந்த செங்கல்லை அந்தரத்திலே நிற்கும்படி செய்தார். அவர்கள் மற்றொரு செங்கல்லை எடுத்து வீசினார்கள். அது வெங்குசாவின் நெற்றியில் பட்டு ரத்தம் பெருகியது. அதை பார்த்து மிகுந்த அச்சம் கொண்ட அந்த சிறுவர், ஐயனே, தாங்கள் எனக்கு தாயாகவும் தந்தையாகவும் அனைத்துக்கும் மேலான குருவாகவும் இருந்து என்னிடம் மிகுந்த அன்பு செலுத்துகிறீர்கள். அதன் காரணமாகவே தங்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டது. ஞான வலிமையும் செல்வ வளமையும் பெற்றிருக்கும் உங்களுக்கு நான் காரணமாக இந்த விபரீதம் ஏற்பட்டது கண்டு எனக்கு வருத்தமாக இருக்கிறது. நான் உங்களை விட்டு பிரிந்துவிட்டால் இந்த மாதிரியான விபரீதங்கள் நடக்காது அல்லவா? எனவே உங்களிடம் இருந்து பிரிந்து செல்ல என்னை நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று மன்றாடி கேட்டுக்கொண்டார். தன் தலையில் ரத்தம் பெருக்கெடுத்த அந்த நிலையிலும் வெங்குசா அந்த சிறுவனை தலையை பரிவுடன் வருடி கொடுத்தபடி, நல்லவர்களும் கெட்டவர்களும் சேர்ந்தே அமைதிதான் இந்த உலகம். இதற்கெல்லாம் அச்சப்பட்டால் இந்த உலகத்தில் பிறந்த நாம் நமக்கான கடமையை செய்ய முடியாமலே போய்விடும் என்ற அவர் சற்று தொலைவில் ஒருவன் காராம்பசு ஒன்றை ஓட்டி செல்வதை பார்த்து அந்த சிறுவனிடம் தம்முடைய கமண்டலத்தை கொடுத்து அந்த மாட்டுக்காரனிடம் சென்று பால் கறந்து பெற்று வருமாறு சொல்லி அனுப்பினார். அந்த சிறுவனும் அந்த மாட்டுக்காரனிடம் சென்று பால் கறந்து தரும்படி கேட்டுக்கொண்டார். அதை கேட்டு அந்த மாட்டுக்காரர் விரக்தியான குரலில், இந்த மாடு மலடாகிவிட்டது, இதனிடமிருந்து நான் எப்படி பால் கறந்து தருவது என்றான். அவன் இப்படி சொன்னாலும் அந்த சிறுவனும் சமாதானம் அடையவில்லை. பெரும் ஞானியான தம் குருநாதருக்கு இது மலட்டு மாடு என்று தெரியாதா என்ன என்று நினைத்து அந்த மாட்டுக்காரரிடம், இந்த விஷயத்தை நீயே என் குருநாதரிடம் வந்து சொல் என்று சொன்னார். அதன்படியே மாட்டுக்காரரும் வெங்குசாவிடம் சென்று விஷயத்தை சொன்னார். அதை கேட்டு சிரித்த வெங்குசா, எல்லாமே இறைவனின் திருவுள்ளப்படியே நடக்கும். இறைவனின் அருள் பெற்றவர்கள் நினைத்தால் கறவை நின்ற மாட்டையும் பால் கொடுக்க செய்ய முடியும் என்று சொன்னவுடன் அந்த மாட்டின் அருகில் சென்று வானத்தை பார்த்து பிரார்த்தித்து அந்த மாட்டை மூன்று முறை தடவி கொடுத்தார். அதன் மடி காம்புகளை வருடினார். பின்பு அவனிடம் பால் கறந்து தருமாறு கூறினார். மாட்டுக்காரனும் சிறுவனிடம் இருந்த கமண்டலத்தை பெற்று பால் கறக்க தொடங்க கமண்டலத்தில் நுரையுடன் பால் நிரம்பி ததும்பியது. வியப்பும் சந்தோஷமும் கொண்ட அந்த மாட்டுக்காரர் வெங்குசாவை மிகவும் பணிவுடன் வணங்கி நன்றி தெரிவித்து தனது மாட்டுடன் புறப்பட்டும் சென்றார். வெங்குசா தனது அருகில் இருந்த சிறுவனை பார்த்து கைகளை நீட்டி சொன்னார். நீட்டிய அவன் கைகளில் கமண்டலத்தில் இருந்த பாலை விட்டு அவனை பருகும்படி சொன்னார். அந்த சிறுவனும் அப்படியே பயபக்தியுடன் வாங்கி பருகினார். மூன்று முறை அப்படி பருகிய பின்பு அந்த சிறுவனிடம் வெங்குசா, குழந்தை, என்னுடைய பூஜைகளாலும் தியானத்தாலும் தவத்தாலும் நான் பெற்றிருக்கக்கூடிய அத்தனை யோக சித்திகளையும் இதோ இப்போது உனக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டேன். நான் இதுவரை உன்னை குழந்தையாகவே நினைத்து விட்டேன். உண்மையில் நீ இப்போது வாலிப பருவத்தை அடைந்து விட்டாய். இனியும் நீ என்னிடம் இருப்பது சரியில்லை. உன்னால் இந்த உலகத்துக்கு அநேக நன்மைகள் ஏற்பட உள்ளன. நீ என்னை விட்டு பிரியும் தருணம் வந்துவிட்டது என்று நெகிழ்ச்சியுடன் கூறினார். அதை கேட்டு அந்த சிறுவன் கலங்கவில்லை என்றாலும் தன் குருநாதரிடம், நான் முதலில் உங்களை விட்டு பிரிந்து செல்வதாக சொன்னபோது வேண்டாம் என மறுத்த தாங்கள் இப்போது நான் உங்களை விட்டு செல்ல வேண்டும் என்று சொல்கிறீர்களே ஏன் என்று கேட்டார். அதற்கு வெங்குசா, நீ என்னை விட்டு செல்ல போவதாக சொன்னது உன்னுடைய அச்சத்தினால். ஆனால் இப்போது நான் உன்னை போக சொல்வது விதியின் வலிமை. இதுவரை எனக்கு குழந்தையாக இருந்த நீ இனிமேல் கோடான கோடி பேர்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் தனிப்பெரு குருவாகவும் திகழப்போகிறாய். இந்த உலகத்தில் உள்ள எல்லா விதமான பேதங்களையும் கடந்து தனிப்பெரும் குருவாகவும் திகழப்போகிறாய். இந்த உலகத்தில் உள்ள எல்லா விதமான பேதங்களையும் கடந்து தனிப்பெரும் தெய்வமாக திகழப்போகிறாய் என்று வாழ்த்துகிறார். உன்னை நாடி சரண் அடைபவர்களில் சகல துன்பங்களையும் அகற்றி அவர்களுடைய உள்ளங்களில் சந்தோஷம் என்னும் அமிர்தம் தழும்ப செய்ய போகிறாய் என்று அந்த சிறுவனை தேற்றி அவன் செல்ல வேண்டிய பாதைக்கு அவனை ஆற்றுப்படுத்தினார். பின்னாளில் பெரும் ஆன்மீக சாம்ராஜ்யத்தையே சிருஷ்டித்த ஸ்ரீ சாய்நாதர் தான் அந்த சிறுவன் என்பது சாய்பாபாவின் சத்தியமான சரித்திரம். சாய்பாபா ஒரு அவதார புருஷர் என்பதை வெங்குசாவுக்கு பிறகு முதன் முதலில் அறிந்து கொள்ளும் பாக்கியம் செங்கல்லை எறிந்து அவரை கொலை செய்ய துணிந்த பாதகர்களுக்கே கிடைத்தது. இரண்டு முறை செங்கல்லை வீசி சாயிநாதரை கொல்ல நினைத்தவன் வெங்குசா முதல் செங்கல்லை அந்தரத்திலே நிறுத்திவிட்டதையும் இரண்டாவது செங்கல் அவருடைய நெற்றியில் பட்டு இரத்த காயம் ஏற்பட்டதையும் கண்டு திகைத்து போனான். தொடர்ந்து மலட்டு மாட்டிலிருந்து பால் கறந்து அதை இளைஞன் சாய்நாதரின் கைகளில் பிழிந்து அதுவரை தாம் பெற்றிருந்த அனைத்து சித்திகளையும் அந்த இளைஞனுக்கு தாரை வார்த்து கொடுத்ததையும் கண்டதும் அவனுக்கு மிதமிஞ்சிய அச்சம் ஏற்பட்டு அதன் காரணமாக மயங்கி விழுந்து இறந்தும் போனான். அவனுடன் இருந்தவர்கள் ஓடி சென்று வெங்குசாவின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டார்கள். மேலும் இளைஞனை கொல்ல நினைத்து செங்கலை எறிந்தவன் இறந்து போனதையும் அவருக்கு தெரிவித்து அவனை மன்னித்து எப்படியாவது பிழைக்க செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டார்கள். ஆனால் வெங்குசாவோ, இனி என்னிடம் எந்த சக்தியும் இல்லை, இதுவரை நான் பெற்றிருந்த அத்தனை சக்திகளையும் இந்த இளைஞனுக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டேன், உங்களுடைய பிரார்த்தனையை இனி இந்த இளைஞன் தான் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லிவிட்டார். இந்த இடத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் தாம் பெற்றிருந்த சக்திகளை சுவாமி விவேகானந்தருக்கு தாரை வார்த்து கொடுத்தது எல்லோருக்கும் தெரியும். அதே போல்தான் இந்த சம்பவம் இங்கு நடந்தது. பின்னர் அவர்கள் அவர் சொல்லுக்கிணங்க சாயிநாதரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இறந்தவனை பிழைக்க செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள். பிழை செய்தவனையும் மன்னித்தருள்வதுதானே மகான்களின் இயல்பு. சாய்பாபா அவனை பிழைக்க செய்து திருவுள்ளம் கொண்டார். ஆனாலும் தம் குருநாதரின் சம்மதம் வேண்டி அவரை பார்க்க அவரும் கண்களாலேயே சம்மதம் தெரிவித்தார். உடனே தான் வைத்திருந்த கமண்டலத்தில் இருந்த பாலை இறந்து போனவனின் வாயில் கொஞ்சம் ஊற்றினார் சாய்பாபா. உடனே இறந்து கிடந்தவன் தூக்கத்திலிருந்து விழித்து எழுந்தவன் போல் பிழைத்து எழுந்து உட்கார்ந்து கொண்டான். தான் கொல்ல நினைத்த இளைஞனை தன்னை பிழைக்க செய்தது கண்டு வெக்கி தலைகுனிந்தவனாக சாய்பாபா கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டான்.
வெங்குசா அவர்களிடம், என்னிடம் இத்தனை காலம் இருந்தும் நீங்கள் கற்றுக்கொண்டது பொறாமையும் வஞ்சகமும் தானா? உங்களின் செயல் என்னை மிகவும் வருத்துகிறது. இனியாவது நல்லவர்களாக நடந்து கொள்ள பாருங்கள் என்று அவர்களுக்கு அறிவுரைகள் சொல்லிவிட்டு சாய்பாபா அழைத்து கொண்டு வீட்டுக்கு சென்றார். வீட்டின் பூஜை அறைக்கு இளைஞரான சாய்பாபாவை அழைத்து சென்ற வெங்குசா, நீ பிராமண குலத்தில் பிறந்து இஸ்லாமிய குடும்பத்தில் வளர்ந்து அடுத்த சில வருஷங்களில் பிராமணனான என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறாய். ஆனாலும் நான் உன்னை ஓர் இஸ்லாமியனாகவே வளர்க்கவும் பயிற்றுவிக்கவும் செய்தேன். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்த அவதார புருஷனாகிவிட்டாய் என்று வாழ்த்தினார். உன்னால் இன மொழி மதபேதங்கள் காணாமல் போய் இந்த உலகத்தில் மனிதநேயம் தழைத்து செழிக்கப் போகிறது. நீ என்னை விட்டு பிரிய போகும் நேரம் வந்து விட்டது. அது பற்றி நீ கவலைப்படாமல் உன்னுடைய புனித பயணத்தை இன்றே தொடங்கு. இங்கிருந்து மேற்கு திசைக்கு செல். புனிதமான கோதாவரி நதிக்கரையில் அமைந்திருக்கும் ஒரு அழகிய கிராமம் உன்னுடைய வருகைக்காக தவமிருந்து காத்திருக்கிறது என்று கூறினார். நீ அங்கிருந்தபடியே இந்த உலகத்தை உன் வசப்படுத்தி விடுவாய். உன்னால் இந்த உலகம் அடையப் போகும் நன்மைகள் ஏராளம் என்று கூறி இளைஞர் சாய்பாபாவை தம்மிடம் இருந்து பிரிந்து போக அனுமதி கொடுத்தார் அவர். குருநாதரின் வார்த்தைகளை கேட்டு மிகவும் நெகிழ்ச்சியடைந்த சாய்நாதர் அவருடைய பாதங்களில் பணிந்து வணங்கி விடைபெற்று அவர் அந்தரத்தில் நிலைநிறுத்திய செங்கல்லை அவருடைய நினைவாக பெற்றுக்கொண்டு மேற்கு திசையை நோக்கி தன்னுடைய நெடிய அருள் பயணத்தை தொடர்ந்தார் சாய்பாபா. இந்த இளைஞரின் திருப்பாதங்கள் சென்று சேர்ந்த நிலை பெற்ற திருவிடம்தான் சீரடி திருத்தலம். இளைஞனாக சீரடிக்கு வந்து சாய்நாதராக போற்றி கொண்டாடப்படும் சாய்பாபா அவருடைய அருள் ஆடல்கள் அவருடைய ஜீவித காலத்துக்கு பிறகும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. அன்று முதல் இன்று வரை மக்களுக்கு அவர் செய்யும் அருள்கள் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. நம்பிக்கை, பொறுமை என்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு பக்தர்களுக்கு அவர் அருள் பாவித்து வருகிறார். சாய்பாபா கோவில்கள் உலகெங்கும் அமைக்கப்பட்டு இருக்கின்றன. உலகெங்கும் சாய்பாபாவிற்கு பக்தர்கள் இருக்கின்றார்கள். அனைவரிடமும் சாய்பாபா இருக்கின்றார். அனைத்து பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்றி தருகிறார் என்பது உண்மையான சரித்திரம். சாய்பாபாவை வேண்டும் போது மனதிற்குள் சந்தேகத்தோடு வேண்டக்கூடாது, முழு நம்பிக்கையோடு வேண்ட வேண்டும். அதேபோல் உடனே பாபா செய்யலை என்று வருந்தக்கூடாது, பொறுமையாகவும் இருக்க வேண்டும். இவ்வாறு சாய்பாபாவை நம்பி வேண்டி விரும்பி நம்பிக்கையோடும் பொறுமையோடும் அவர் ஆலயத்தை சென்று அவரை வணங்கி வரும் சாய் பக்தர்கள் இன்றும் செழிப்புடனும் செல்வத்துடன் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதுதான் உண்மையாக சரித்திரமாக இருக்கிறது. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள ஒரு ஆலயமாக, மனிதத்துவத்தை ஒழுங்குபடுத்தும் ஆலயமாக, பக்தர்களுக்கு மக்களை செம்மைப்படுத்தும் கோவிலாக, சாமியாக மாபெரும் மகான் சாய்பாபா இன்று விளங்கிக் கொண்டு இருக்கிறார். ஜாதி, மதம், இனம், மொழி, நிறம் வேறுபாடுகள் இன்றி, ஏழை பணக்காரர் வேறுபாடுகளின்றி பக்தர்களுக்கு அருள் பாவிப்பார்தான் இறைவன். அப்படி அருள் பாவிக்கும் கடவுள்களில் சாய்பாபாவும் முக்கியமானவர் என்பது உண்மையான சரித்திரம். om sairam, ஸ்ரீ sairam, ஜெய் sairam என்ற மந்திரம் மனதை மாற்றுகிறது. இந்த உலகில் மற்ற உயிர்களுக்கு மனிதன் செய்யும் பாவத்தின் விளைவாக ஏற்படும் கர்மாக்களை போக்கும் கடவுளாக இன்று உலகம் முழுவதும் காட்சியளிக்கிறார் சாய்பாபா. சாய்பாபாவை முழுமையாக நம்பி அவர் ஆலயத்தில் தொழுது வரும் பக்தர்கள் முகத்தில் வனப்பும் அவர்கள் இல்லத்தில் செல்வ செழிப்பும் கொஞ்சம் கூட குறையாமல் காத்து வருகிறார் சாய்பாபா என்பதுதான் உண்மையான சரித்திரம். அந்த வகையில் சாய்பாபாவை வேண்டி விரும்பி வரும் பக்தர்கள் குடும்பம் இன்று செல்வ செழிப்புடன் வாழ்ந்து வருகிறதற்கு பல சான்றுகளும் இருக்கின்றன. மனிதன் தெய்வமாகலாம் என்ற வரிக்கு இணங்க மனிதனாக பிறந்து மகானாக வளர்ந்து கடவுளாக உயர்ந்த சாய்பாபா மனித குலத்தின் தவிர்க்க முடியாத பாவங்களை போக்க வந்த மிக பெரும் பகவான் என்பது உண்மையான சரித்திரம்.